Hi guys, good evening every all. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சூப்பரான ஒரு மோட்டிவேஷன் டிப்ஸ் கூடங்க. ஸோ கண்டிப்பாக இது எஃபெக்டிவான ஒரு வீடியோ. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் நீங்கள் காதில் கேட்குறது மட்டும் இல்லாமல் இதன்படி செஞ்சு பாருங்கள். உங்கள் லைஃப்பில் ஒரு புதிய மாற்றத்தை உணர்வீங்க. 100% உண்மைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம காலையில் எழுந்திருக்கணும்னு நினைப்போங்க. ஆனால் காலையில் நிறைய பேர் அலாரம் வச்சு பார்ப்போம், இல்லைனா ஏதாவது செட் பண்ணி வச்சுட்டு படுப்போம். எனக்கு காலையில் எழுப்பி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு காட் கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டு தூங்குவோம். ஸோ இல்லை நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட இல்லை ஒய்ஃப் கிட்ட ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு தூங்குவோம். ஆனால் காலையில் பார்த்திங்கன்னா எழுந்திருக்கவே முடியாது. என்னன்னு கேட்டிங்கன்னா அது நம்மளுடைய நெகட்டிவ் தாட்ஸ் தான் நம்மளை எழும்ப விடாமல் நம்மளுக்குள்ளே இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட் வந்து பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அலாரம் அடித்தாலும் சரி, அந்த அலாரத்தை எழுந்திரிச்சு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் தூங்குவோமே அப்படின்னு நம்ம மைண்ட் சொல்லும். ஸோ அதனால் அப்படியே தூக்கி பெட்ஷீட்டை இழுத்து போத்திட்டு தூங்கிட்டேன்னா மறுபடியும் 7, 7:30, 6:30 இப்படி டைம் வந்து சேஞ்சஸ் மாறி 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 ஒவ்வொருத்தவங்களுக்கு ஏற்ற மாதிரி டைம் மாறி தூங்கிடுவோம். ஸோ இதனால் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வைத்திருக்கிற இந்த இயற்கை சரி, இந்த கடவுளும் சரி, நம்மளுக்கான வச்சுருக்கிற பிளெஸ்ஸிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டாப் ஆகிடுங்க. ஸோ நான் எந்த கடவுள் பற்றியும் இதில் நான் குறிப்பிட்டு சொல்லலை. ஸோ இதை வந்து இன்க்ளூட் இயற்கை அப்படின்ற மாதிரி தான் நான் மென்ஷன் பண்ணி பேசுகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையில் எழுந்திருக்கிறது எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு எஃபெக்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இதில் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். ஸோ டைட்டில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன். நம்மளுக்குள்ளே இருக்கிற அந்த சோம்பேறித்தனம், அந்த ஒரு சுறுசுறுப்பு இல்லாமின்மை, இல்லைன்னா நம்ம உடம்புல ஏதாவது ஒரு டயர்ட்னஸ், ஏதாவது ஒரு உடம்புக்கு வியாதி, ஏதோ ஒரு சூழ்நிலையால் நம்ம என்ன செய்வோம்னா சோர்ந்து சோர்ந்து போய் அப்படியே நம்மளை அமுங்கி தூங்கிட சொல்லும். அப்படி தான் நம்ம லைஃப் ஒவ்வொரு நாளும் போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இல்லாமல் நம்ம லைஃப்பை நம்ம ஸ்மூத்தாக கொண்டு போகணும், நம்ம நினச்சது அடையணும், நம்ம கேட்குறதெல்லாம் நம்ம லைஃப்பில் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பர்சனாக இருந்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாங்க நீங்கள் ஒரு நாள் எழுந்திரிச்சிட்டிங்க இல்லை 2 நாள் எழுந்திரிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அலாரம் தேவையில்லை. உங்கள் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ பிள்ளைகளோ இல்லை வேறு எந்த அலாரமும் தேவையே இருக்காதுங்க. ஸோ நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். 2 டேஸ் கண்டினியூவாக நீங்கள் எழுந்திரிச்சு பாருங்கள். 3வது நாள்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்டு உங்களை எழுப்பி விட்டுரும். நீங்கள் அதுக்கு மேலே தூங்கணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக உங்களை தூங்க விடாது உங்கள் பாடி.
காலையில் எழுந்துறதுக்கு முதல்ல நம்ம நைட்லேருந்தே தான் ஒரு ஃபார்முலாவை ஸ்டார்ட் பண்ணணும். நைட்டு வந்து வயிறு ஃபுல்லாக நம்ம சாப்பிட்றனால என்ன ஆகுதுன்னா, காலையில் வந்து நம்மளுக்கு ஒரு ஆழ்ந்த தூக்கத்தில் நைட்டு 12 மணி வரைக்கும் அதிகமாக சாப்பிட்டோன்னா நம்மளால் தூங்கவே முடியாது. நல்லா நினச்சி பாருங்கள், நீங்கள் என்றைக்கு சாப்பிடாம தூங்கியிருக்கீங்களோ, இல்லை குறைவாக சாப்பிட்ருக்கீங்களோ, இல்லை நான்வெஜ் அது போல் எந்த ஒரு இதுவும் ஃபுட்டும் எடுத்துக்காமல் வெஜிடேரியன், கஞ்சி, கூழ் இந்த மாதிரி சாப்பிட்ருந்தீங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமாக நீங்கள் தூங்கிடுவீங்க. ஏன்னா நம்ம சாப்பிட்றக்கூடிய சாப்பாடு கடினத்தன்மை அதிகமாக இருந்ததுன்னா, அதாவது செரிமானத்துக்கு எளிய முறையில் இல்லாமல் இருந்ததுன்னா நம்ம உடம்பு என்ன செய்யும்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நம்மளுக்கு தூக்க நிலைமைக்கு கொண்டு வரும். ஸோ அதனால தான் பெரியவங்க சொல்லுவாங்க, சாப்பிட்ட உடனே தூங்கக்கூடாதுன்னு. அதனால தான் அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா 7 மணி 8 மணிக்குள்ளே சாப்பிட்டுடணும் அப்படின்வாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளுடைய உணவு முறை, பழக்க வழக்கங்கள் எல்லாமே வந்து நம்ம சொன்ன நேரத்துக்கு ஏற்ப இல்லாமல் போயிடுச்சு. ஸோ நம்ம லேட்டாக சாப்பிட்றத தவிர்த்துட்டாலே மெயினாக நம்ம இரவு சீக்கிரமாக தூங்கிடுவோம். இரவு சீக்கிரமாக தூங்கினோன்னா காலையில் ஈஸியாக எழுந்திரிச்சிருவோம். ஆனால் கிராமம் சைடெலாம் பாருங்கள், இப்போ இருக்கிறதும் சரி அந்த காலத்துலேயும் சரி, ஈவினிங் வந்து சீக்கிரமாக சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டுட்டு யார் முழிச்சிட்டு இருந்தாலும் இல்லைனாலும் பட்டு பட்டுன்னு அவங்க பாட்டில் அவங்க வேலைகளை முடிச்சுட்டு தூங்கிடுவாங்க. காலையில் பார்த்திங்கன்னா அவங்க சீக்கிரமாக எழுந்திருப்பாங்க. இதுதாங்க நம்ம இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் நைட் ஷிஃப்ட்டு, ஐடி வேலை அந்த மாதிரில இருக்கிறவங்க எல்லாமே நைட் ஷிஃப்ட்டு, டே ஷிஃப்ட்டுன்னு மாற்றி மாற்றி பார்க்கறனால உடல் ரொம்பவும் பாதிக்கப்படுது. அதிகாலையில் எழுந்திருக்கவும் முடியாமல் போயிடுது. ஸோ ஒவ்வொருத்தவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸும் கிடைக்காம தடை செய்யுது. ஸோ இது மாதிரிலாம் நம்மளுக்கு நிறைய மாற்றங்கள் இப்போ இருக்கிற நடைமுறையில் இருந்துகிட்ருக்கு.
இது போல் நம்ம இரவு உணவில் மாற்றத்தை கொண்டு வந்துட்டோன்னா அதிகாலையில் நம்ம கண்டிப்பாக எழுந்திருக்க முடியுங்க. ஸோ இரவு உணவில் மென்மையான உணவாக எடுத்துக்கோங்க. கஞ்சி, ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி வெரைட்டிஸை. ஸோ இது எல்லாமே ஃபாலோ பண்ணால் காலையில் கண்டிப்பாக நம்ம ஆட்டோமேட்டிக்காக சீக்கிரமாக நைட்டு தூங்குறனால காலையில் நம்மளுக்கு முழிப்பு வந்துடும். காலையில் முழிப்பு வர்றனால நம்ம வந்து 3:50 நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எல்லா சக்தியும் பிரபஞ்சமும் இயங்கி கொண்டிருக்கும். ஸோ நிறைய புத்தகத்தில் படிச்சிருப்பீங்க, நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்பீங்க. ஆனால் அது கேட்குறதோடு நம்ம விட்டுறக்கூடாதுங்க. ஸோ நான் சொல்கிறதும் இது புதுசு கிடையாது. நானும் நிறைய புக்ஸு நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு தான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ அனுபவம் தான் ஒவ்வொருத்தவங்களும் பாடம் கற்றுக் கொடுக்குதுங்க. அந்த பாடத்தை தான் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்ம காலையில் எழுந்திரிச்சு பாருங்களேன், நம்ம எல்லா வேலையும் முடிச்சிருவோம். அன்னைக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சு பாருங்கள், அன்னைக்கு வேலை எல்லாமே நம்மளுக்கு முடிஞ்ச மாதிரியே தெரியாது, வேலை வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நிறைய லேடிஸ் வீட்டில் இருக்கிற லேடிஸை பாருங்கள், வேலை எனக்கு ஓயவே மாட்டுதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களாம் லேட்டாக எழுந்திருக்கக்கூடியவங்களாக தாங்க இருப்பாங்க. அதுபோல் தான் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் தேவையானது, உங்களுக்கு கடன் இருந்தால் என் கடன் பிரச்சனை தீரணுன்றதை விட எனக்கான பணம் என்னை வந்து அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடி உட்காந்து உங்களுக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக கேட்குறனால கிடைக்குங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் நான் ஆரோக்கிய குறைவாக இருந்தால் ஆரோக்கியம் நிறைவாக எனக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. ஸோ நம்ம கேட்கக்கூடிய வார்த்தைகள் பாசிட்டிவாக இருக்கணும். நெகட்டிவாக இருந்ததுன்னா, இப்போ கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா எனக்கு கடன் பிரச்சனை தீரணும்னா நீங்கள் பிரச்சனைன்ற வார்த்தையை உச்சரிக்கும் பொழுது அந்த பிரச்சனை இன்னும் உங்களுக்கு அதிகமாகும். ஸோ பிரச்சனைன்றது சொல்கிறத விட என் பண தேவையே சந்திங்க அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்கள். உங்களுக்கான பணம் எங்கேருந்து எந்த ரூபத்துலேருந்து எப்படி வரணும்னு சொல்லிட்டு இருக்கோ அது கண்டிப்பாக உங்களை வந்து அடையுங்க. அது போல தான் நம்ம கேட்கக்கூடிய வார்த்தையிலையும் பவர் உண்டு. நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு வாய் உச்சரிப்பிலையும் நம்மளுக்கு கண்டிப்பாக எஃபெக்ட் உண்டுங்க. ஸோ நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் பாசிட்டிவாகவும் கேட்கணும். ஸோ நான் சொல்கிறது காலையில் 10 மணிக்கோ இல்லை 12 மணிக்கோ இல்லை 3 மணிக்கோ கிடையாது, அதிகாலையில். அதற்கான நேரம் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 2:50லேருந்து 4:50 வரைக்கும் இந்த பவர்ஃபுல்லான ஒரு டைம். நீங்கள் கேட்கக்கூடிய அந்த டைமில் எது கேட்குறீங்களோ கண்டிப்பாக அது நடக்குங்க. நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான இந்த டைமை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எல்லாருக்குமே கடவுள் ஒரே மாதிரியான நேரத்தை தான் கொடுத்துருக்கார். அந்த நேரம் டைமில் நீங்கள் வந்து காலையில் எழுந்திரிச்சு 48 நாள் இதை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கேட்டதுக்கு மேலாகவே ஆச்சரியப்படுவீங்க. ஐயோ நான் கேட்டதெல்லாம் கிடச்சிதுன்ட்டு கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவீங்க. உண்மை நீங்கள் சொன்னது. 48 நாள் நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். என் வாழ்க்கையில் நான் நினச்சதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருப்பேன் நிறைய லைவ்லேயும் சரி, வீடியோலேயும் சரி, ஷார்ட்ஸ்லேயும் சரி. ஸோ உண்மைதாங்க, நம்ம எண்ணம் தூய்மையாக இருந்ததுன்னா எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். அது போல் தாங்க இப்போ நான் இந்த பாத்திரம் கழுவுற மிஷின் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நான்லாம் வந்து மிடில் கிளாஸு ஃபஸ்ட்டு ரொம்ப தான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும் பொழுதெல்லாம் சாப்பாடுக்கெலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மற்றபடி இந்த மாதிரி பொருட்கள்லாம் எங்கள் வீட்டில் இல்லை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நான் நினச்சி கூட பார்க்கல இந்த மிஷின்லாம் நான் வாங்குவேன்னு. ஆனால் நான் கேட்டேன், எனக்கு வேணும், எனக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்பினேன். ஸோ நம்ம நம்புறது தாங்க வாழ்க்கை. ஸோ நம்புனா எல்லாமே நடக்கும். அதுவும் அதிகாலையில் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நடக்குங்க. ஸோ இது போல் தான் நான் பெற்ற இன்பத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நீங்கள் கேட்குறது கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி அலாரம் வச்சுட்டு எழும்ப முடியலை அப்படின்னா காரணம் நீங்கள் சாப்பிடக்கூடிய நைட்டு உணவு முறை. ஸோ உணவு முறையை சரி பண்ணுங்கள். நீங்கள் காலையில் நல்லா சாப்பிடுங்க, மதியம் நல்லா சாப்பிடுங்க. ஆனால் இரவு உணவை மிருதுவாக சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் உடல் ஜீர்ணம் பண்ணும். ஸோ அது வந்து ஜீர்ணம் பண்ணிடுச்சுனாலே நம்மளுடைய உடல் உறுப்புக்கள் தூய்மையாக இருக்கும். தூய்மையாக இருந்ததுனாலே அதுவும் ரெஸ்ட் எடுக்கும். காலையில் நம்மளை சீக்கிரமாக பசி தூண்டி எழுப்பி விட்டுடும். என்னடா இது நம்மளுக்கு பசிக்குதுன்னு அதுக்கு பிறகு தூக்கமே வராது. ஸோ இது ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அலாரமும் தேவையில்லை, எந்த மனிதர்களும் தேவையில்லை. கண்டிப்பாக இது பிரயோஜனமான ஒரு பதிவாக தாங்க இருக்கும். அனுபவமே வாழ்க்கை. ஸோ வாழ்க வளமுடன் அனைவரும். நான் பெற்ற இன்பத்தை தாங்கள் அனைவரும் பெற்றுக்கொண்டு இந்த கமெண்டில் பதிவு செய்யுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எல்லா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு, நண்பர்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். காலையில் எழுந்திருக்கிறது எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லுன்ட்டு நீங்களே உணர்வீங்க. உணர்ந்தவங்க கண்டிப்பாக இந்த கமெண்டில் வந்து எத்தனை நாள் ஆனாலும் வந்து சொல்லிட்டு போங்க. மற்றவங்க படிக்கும் பொழுது இது அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஸோ நம்ம மட்டும் எல்லாமே பெறணும் அப்படின்றத விட மற்றவர்கள் எல்லோரும் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் நம்ம உலகத்தில் வாழும் காலம் வரை மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய நன்மை. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு like and share, comment, subscribe பண்ணிக்கோ. மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.